இளசுகளின் மனம் மறந்துவிடாது அலைப்பாயும் ஒரு தினம் என்றால் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம். வாலிபர்கள், வயோதிகர்கள், தம்பதிகள் என்று பலரும் பூச்செண்டு பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். முக்கியமாக வாலிபர்கள் தங்களுடைய காதலை புனிதப்படுத்தக்கூடியதாக அத்தினத்தை பூஜிக்கின்றார்கள். தனது பிறந்த நாளை மறந்துவிட்டாலும் காதலர் தினத்தை மறந்துவிட முடியாத நிலையில் இத்தினம் முக்கியத்துவம் பெற்றுவிட்டது. காதலர் தினம் மேற்கத்திய உலகில் சீரழிந்து போன கலாச்சாரத்தின் சிந்தனையால் உருவான தினம். இரவு 12 மணிக்கு காதலர்கள் ஒன்று கூடி முத்தமிடுவதும் பூச்செண்டுகளை பரிமாறுவதும் பரிசில்களை கொடுப்பதும் உல்லாசமாக ஊர் சுற்றுவதும் தனித்து நின்று உறவு கொள்வதும் மிகப்பெரிய நாகரிகம். நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக ஆண் பெண் உறவு, காதலர் காதலி என்ற உறவு மாறிக்கொண்டே இருக்கும். ஆண்களும் பெண்களுமாக தவறான முறையில் பலருடன் நட்புறவு கொள்வது சாதாரணமாகிவிட்டது. அதனை பிரதிபலித்து காட்டுவதுதான் மேற்கத்திய உலகின் காதலர் தினம். கற்பு கன்னித்தன்மை பற்றி அங்கே யாரும் அலட்டிக் கொள்வதில்லை. பரஸ்பரம் உடம்புகளை மாற்றிக்கொள்வதில், கண்டவருடன் கூடிக்கொள்வதில் அலாதியான திருப்தி அவர்களுக்கு. இளம் பெண்களின் உடைகளை உரித்தெடுத்து பவனி வரவிடுவதும் அதற்கு புள்ளிகள் போட்டு கிரீடம் சூட்டுவதும் அவர்களுடைய பொழுதுபோக்கு. அழகு ராணி எனும் பெயரில் பெண்களின் அங்கங்களை அளந்து பார்த்து ரசிப்பதும் ருசிப்பதும் அவர்களுடைய கௌரவமான பொழுதுபோக்கு. பெண்ணின் கற்பை மயக்க மருந்தாக உட்கொள்வதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழிகளையும் தாராளமாக ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். அதற்காகவே பல தினங்களை பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகின்றார்கள். மேலை நாடுகளில் பிள்ளைகளுக்கு தாய் சொல்லும் அட்வைஸ், மகளே, யாரோடு கூடினாலும் கருத்தடை உரையை பயன்படுத்த மறந்து விடாதே என்பதுதான். கற்பை இழந்தாலும் கர்ப்பத்தோடு வராதே என்பது தார்மீக மந்திரம். அங்கே பாடசாலைகளுக்கு செல்லும் பிள்ளைகளும் தொழிலுக்கு செல்லும் பெண்களும் தங்களது பைகளில் கருத்தடை மாத்திரை, கருத்தடை உரை வைத்துக் கொள்ள மறந்துவிட மாட்டார்கள். திருமணத்திற்கு முன் கன்னித்தன்மை இழத்தல், கர்ப்பம் தரித்தல், கர்ப்பத்தை களைத்தல், ஏன் குழந்தைகளை பெற்றெடுத்தல் எல்லாம் சர்வசாதாரணமாகிவிட்ட விஷயம். பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. அப்பன் பெயர் தெரியாத குழந்தைகளும் அம்மா பாசமில்லாத பிள்ளைகளும் நாளுக்கு நாள் உருவாகிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களது உல்லாச பொறியை தான் காதலர் தினமாக அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். மீடியாக்களும் ஜனரஞ்சக தினமாக அறிமுகப்படுத்துகிறது. சீரழிந்து போன ஒரு சமுதாயத்தின் நாற்றம் வீசும் கலாச்சாரத்தின் நாகரிக பெயர்தான் காதலர் தினம். நட்பு தூய்மையானது, ஆண் பெண் உறவு புனிதமானது, அதை கொச்சைப்படுத்தக்கூடாது என்று அழகிய வார்த்தையில் காதல் பற்றி பேசலாம், கதைக்கலாம், வாதிக்கலாம். ஆனால் நடைமுறையில் அது உண்மையல்ல என்று நிரூபிக்கப்பட்டு வருகிறது.
காதலித்து கைவிடப்பட்ட எத்தனையோ அபல பெண்களை பார்த்திருக்கிறோம். கற்பை சூறையாடி குதூகலிக்கும் எத்தனையோ கயவர்களையும் கண்டிருக்கிறோம். ஏமாற்றப்பட்டு விட்டோம் என கதறி அழும் கன்னியர்களையும் கண்டிருக்கிறோம். மானம் போய்விட்டதே என்று தற்கொலை செய்து கொள்ளும் அப்பாவி பெண்களையும் அன்றாடம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மகள் ஓடிப்போய்விட்டாளே என்று உயிர் மாய்த்துக் கொள்ளும் பெற்றோரையும் கண்டிருக்கிறோம். கருவை கலைக்க சென்று மரணித்து போன பெண்களின் செய்திகளையும் படித்திருக்கிறோம். காதலியுடன் தனித்திருந்து சல்லாபித்த காட்சிகளை மறைமுகமாக புகைப்படம் எடுத்து வீடியோ செய்து பிளாக்மெயில் பண்ணும் காதலன் அதனை இன்டர்நெட்டில் விட்டு பணம் சம்பாதிக்கும் விஷயத்தையும் பார்க்கிறோம். காதலாலும் அதன் புனித தினத்தினாலும் உருவான விபரீதங்கள் தானே இவைகள். ஆணும் பெண்ணும் தனிமையில் சந்திப்பது, ஊர் சுற்றுவது, உலா வருவது என்பதுதான் காதல் என்றால், அதற்காகத்தான் காதலர் தினம் என்றால், அப்படிப்பட்ட தினத்தை இஸ்லாம் கண்டிக்கிறது. கற்பு என்பது புனிதமானது. அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. இருவரும் கற்பை பாதுகாக்க வேண்டும் என இஸ்லாம் உத்தரவிடுகிறது. திருக்குர்ஆனில் இறைவன் கூறுகின்றான், தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தங்களது கற்பை பேணிக் கொள்ளுமாறும் நபியே விசுவாசிகளான ஆண்களுக்கு நீர் கூறுவீராக. தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தங்களது கற்பை பேணிக் கொள்ளுமாறும் நபியே விசுவாசிகளான பெண்களுக்கும் நீர் கூறுவீராக. குர்ஆன் 24வது அத்தியாயம் 30 மற்றும் 31வது வசனங்கள். பெண்கள் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் செல்வதை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது ஒரு நபி தோழர், கணவனின் நெருங்கிய உறவினர் அப்பெண்ணிடம் செல்லலாமா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், கணவனின் நெருங்கிய உறவினர் மரணத்தை போன்றவர் என்று கூறினார்கள். நூல்கள் புகாரி, முஸ்லிம். உங்களில் ஒருவர் அந்நிய பெண்ணிடம் அவளுடைய தந்தை, சகோதரன், மகன் போன்ற மகரமான உறவினர்கள் உடன் இருந்தாலே அன்றி தனியே இருக்க வேண்டாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல்கள் புகாரி, முஸ்லிம். சமுதாய கட்டுப்பாட்டை தகர்த்தெறியக்கூடிய அர்த்தமற்ற செயற்பாடுகளை இஸ்லாம் தடை செய்கிறது. எச்சந்தர்ப்பத்திலும் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் சந்திப்பது, பேசுவது, ஊர் சுற்றி திரிவதை தடுக்கிறது. பெண்ணின் நன்மையை கருதியே இஸ்லாம் இந்த தடை உத்தரவை பிறப்பிக்கின்றது. ஒரு பெண் தனக்கு விருப்பமான ஒரு கணவனையும் ஒரு ஆண் தனக்கு விருப்பமான மனைவியையும் தேர்ந்தெடுப்பதை இஸ்லாம் தடுக்கவில்லை. பிள்ளைகளின் விருப்பப்படிதான் மணம் முடித்து வைக்க வேண்டும் என இஸ்லாம் கட்டளையிடுகிறது. இதற்காக இவர்கள் வேலி தாண்டி போக வேண்டும் என்று இஸ்லாம் கூறவில்லை. அந்நிய பெண்ணை பார்ப்பது, அவளை தொடுவது, அவளுடன் உட்காருவது விபச்சாரத்தின் பக்கம் கொண்டு போகக்கூடிய காரியம் என கண்டிக்கிறது.
விபரீதம் ஏற்படும் முன்பு விளைவை பற்றி அறிவுறுத்துகிறது. அவசர தேவைகள் ஏற்பட்டாலும் ஆண் பெண் பேசக்கூடாது, தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடாது என கூறவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் கற்புக்கு பங்கம் ஏற்படாதவாறு கண்ணியத்துடன் நடந்து கொள்ளுமாறு கட்டளையிடுகிறது. எனவே இஸ்லாம் கூறும் ஆண் பெண் உறவு பற்றிய விளக்கம் மிக தெளிவானது, புனிதமானது. அதனை தாண்டி போகும் செயலை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின் நலனுக்காக இஸ்லாம் தடை செய்கிறது.